தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் 10ஆம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் 14 கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் 24 காம தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் 25 பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், 1000 வருஷம், 500 வருஷம், 800 வருஷம், 200 வருஷத்துக்கு மேலே, 100 வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத விட தேவையில்லாத செலவுகள் ஏற்படாமல் இருக்குமா அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்கணும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான மாதமாக இந்த மாதம் இருக்கும். மாதம் முற்பகுதி இல்லை, மாதம் முழுவதுமே ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் மாத பிற்பகுதியில் மார்ச் 14ஆம் தேதிக்கு மேலே சூரியன் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அரசு வகையில், தந்தை வகையில், குழந்தைகள் வகையில் செலவுகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து விஷயமா ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா மாத பிற்பகுதி சற்று மன உளைச்சலை தரக்கூடிய அலைச்சலை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாத முற்பகுதியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி, அதாவது 15 மார்ச் 15 வரைக்கும் உங்களுக்கு ராஜயோகம். மார்ச் 15க்கு மேலே மரியாதைகள்லாம் கிடைக்கும். ஆனால் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் வியாபாரிகள் சற்று செலவுகளை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். குழந்தைகள் மேல் படிப்புக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே தங்களுடைய முயற்சியில் வெற்றி கண்டு அதன் மூலமாக கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மேஷராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விளங்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான தேதிகள் எந்தெந்த டேட்ஸ் இவாளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 1 2ஆம் தேதி காலை 8 மணி வரை, அதன் பிறகு 6, 7, 8, 9, 10ஆம் தேதி ராத்திரி 8:45 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 12ஆம் தேதி ராத்திரி 8:40லேருந்து 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29ஆம் தேதி மதியம் 2 மணி வரை உங்களுக்கு சாதகமான நாட்கள். உங்களுக்கு இந்த மாத பிற்பகுதி நல்லா இருக்கும். ஆனால் செலவுகளை தரக்கூடிய வகையில், எதுக்காக செலவுகள்னால் உங்களுடைய தந்தை வழியில் குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், கடல் கடந்து பயணிக்கக்கூடிய செலவுகள் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படுமே தவிர நெகட்டிவ் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி காலை 8:17 மார்ச் 4ஆம் தேதி மாலை 4:21 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாத கடைசியில் மார்ச் 29ஆம் தேதி மதியம் 2:09 முதல் மார்ச் 31ஆம் தேதி ராத்திரி 10:56 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த மாத ஆரம்பமும் சந்திராஷ்டமம். 1ஆம் தேதி சந்தோஷமாக இருப்பீங்க. 2 முதல் 4 தேதி, அதுக்கப்புறம் மறுபடியும் மாத கடைசியில் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த வார்த்தைகள் சார்ந்த குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாட்களில் நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும் போதோ இல்லை உங்கள் வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து வேர்க்கடலையையும் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அந்த வெள்ளை சர்க்கரையை நல்லா பொடி பண்ணி உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சோண்டு போட்டுட்டு போங்க. இது உங்களுக்கு சந்திராஷ்டமத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். விநாயகர் வழிபாடு செய்வதற்கு ஈக்குவல் இது. விநாயகருக்கு உண்டான பரிகாரமாகவும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில், குடும்பம் சார்ந்த ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. 4ஆம் இடத்திற்கு செவ்வாய் பார்வையை கொடுக்கிறார் மாத ஆரம்பத்தில். அதனால் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீடு வாங்குறதுக்கோ வீடு மாற்றுறதுக்கோ முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். அதாவது ஆப்ரேஷன் மூலமாகவோ இல்லை ஏதாவது மருத்துவ உதவியின் மூலமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வயசானவங்களுக்கு மூட்டு வலி இருந்ததுன்னா அந்த மூட்டு வலிக்கு உண்டான தீர்வும் கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சற்று நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அதே சமயம் அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாத பிற்பகுதியில் சூரியன் விரயஸ்தானத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு வெளியூருக்கு பயணப்பட்டு உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பதட்டத்தோடு இருப்பீங்க. கொஞ்சம் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகள் உஷ்ணமாக இருக்கிறதுனால நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் உங்ககிட்ட பேசுறதுக்கே எல்லாரும் பயப்படுவா. அதனால் சற்று அரசு அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கூட மரியாதையை குறைக்காமல் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாத பிற்பகுதியில் செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு தன வரவு ஏற்படும். அதுவும் அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்கள் பதட்டத்தை குறைத்தால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். அதற்கேற்றாற் போல செயல்படுவது நல்லது. அதற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. விநாயகரோடு சேர்த்த முருகன் வழிபாடு, அண்ணனையும் தம்பியையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் குடும்பமே உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்குது. அதாவது சிவனுடைய குடும்பம் உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் வழங்குவதற்கு தயாராக இருக்குது. மன நிம்மதி ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.